பாண்டியன் வீட்டுக்குள் நடக்கும் விஷயங்களை முத்துவேல் ஓரளவுக்கு புரிந்து கொள்கிறார். அப்படியானால் இது கோமதி தனியாகச் செய்த வேலையா? இதை வைத்துக் கொண்டுதான் அண்ணன் குடும்ப மானத்தை காப்பாற்றிவிட்டேன், அண்ணன் மகளை காப்பாற்றிவிட்டேன் என்று பெருமை பேசிக்கொண்டு திமிராக இருக்கிறாளா என்று முத்துவேல் யோசிக்கிறார். உடனே ஆவேசமாக பாண்டியன் வீட்டு வாசலுக்குச் சென்று ராஜி, ராஜி என்று சத்தம் போட்டு கூப்பிடுகிறார். அப்பாவின் குரலைக் கேட்டு பதறிப்போய் ராஜி ஓடி வருகிறாள். வீட்டின் மற்ற உறுப்பினர்களும் என்ன நடக்கிறது என்று பார்க்க வெளியே வந்து கூடுகிறார்கள். என்னப்பா, உள்ள வாங்கப்பா என்று ராஜி அழைக்க முத்துவேல் மறுக்கிறார். இல்லம்மா, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், நீ வாமா நம் வீட்டுக்குப் போகலாம் என்று அழைக்கிறார். ராஜி குழப்பத்துடன், ஏன்பா, நான் ஏன் அங்க வரணும்? நேத்தே எல்லா உண்மையும் தெரிந்துவிட்டதே. நான் கதிரை காதலிக்கவில்லை என்றும் வேறொருவனுடன் ஓடிப்போனவள் கைவிடப்பட்ட நிலையில் நின்றபோது கோமதி அத்தைதான் என் மகன் காலில் விழுந்து கெஞ்சி உன்னை கல்யாணம் பண்ணி வைத்தேன் என்றும் சொன்னாரே. அடுத்தவன் காலில் விழுந்து உனக்கு வாழ்க்கை தர வேண்டிய அவசியம் என்ன? உன் அப்பா அம்மா நாங்கள் இருக்கிறோம். உனக்கு ஒரு நல்லது கெட்டதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். விருப்பமில்லாத இடத்தில் நீ ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று கேட்கிறார் முத்துவேல். மேலும் அவர், ராஜி, இந்த குடும்பம் நம் எதிரி குடும்பம் என்பது உனக்குத் தெரியும். அப்படி இருந்தும் ஒரு பிரச்சனை என்றதும் இவர்களிடம் வரவேண்டும் என்று உனக்கு தோன்றியதே தவிர நம் வீட்டுக்கு வர தைரியம் இல்லையே. நான் செய்தது தப்புதான், வாமா போலாம் என்று அவளது கையை பிடித்து இழுக்கிறார். ஆனால் ராஜி, என்னப்பா பேசுறீங்க? நான் இப்போது கதிரின் மனைவி. எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது. நான் இந்த வீட்டில்தான் இருப்பேன் என்று பிடிவாதமாகச் சொல்கிறாள். முத்துவேல் விடுவதாக இல்லை. அவனே விருப்பமில்லாமல் தாலி கட்டியதாகச் சொல்கிறான். கோமதியும் அதை ஒப்புக்கொண்டாள். நடந்ததெல்லாம் தெளிவாக தெரிந்துவிட்டது. கோவிலில் நடந்த கல்யாணத்தை ரத்து செய்துவிடலாம். நான் உனக்கு டைவர்ஸ் வாங்கித் தருகிறேன். நீ மறுபடியும் இங்கே இருந்து கஷ்டப்பட வேண்டாம், வா என்று இழுக்கும்போது ஒரு கை முத்துவேலின் கையை பிடிக்கிறது. அது பாண்டியன். முதலில் கையை விடுங்கள் என்று சொல்லும் பாண்டியனிடம், என் பொண்ணை நான் கூட்டிட்டு போறேன், நீ கையை எடு என்கிறார் முத்துவேல். அதற்கு பாண்டியன் ஆணித்தரமாக, தப்பா பேசாதீர்கள். ராஜி இப்போது உங்கள் வீட்டுப் பெண் மட்டுமல்ல, அவள் என் வீட்டு மருமகள். என் வீட்டு மருமகளை நீங்கள் அழைத்துச் செல்ல நான் அனுமதிக்க மாட்டேன். நீங்கள் என்னிடமோ அல்லது தாலி கட்டிய கதிரிடமோ அனுமதி கேட்டிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வலுக்கட்டாயமாக இழுக்கக்கூடாது என்கிறார். பூசி மெழுகாதே பாண்டியா, உன் வீட்டுக்குள்ள நடக்கும் சண்டையெல்லாம் எனக்கு தெரியும். கோமதி உன்னை ஏமாற்றித்தான் இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்கிறாள். அதனாலதானே உன் வீட்டில் சண்டை நடக்கிறது என்று முத்துவேல் கேட்க பாண்டியன் நிதானமாக பதிலளிக்கிறார். என் மனைவி உண்மையை மறைத்ததற்காக நான் அவளிடம் கோபமாக இருப்பது என் வீட்டு விஷயம். அதற்காக மருமகளை விட்டுக் கொடுக்க முடியாது. ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை வரும்பொழுது அப்பா வீட்டுக்கு வர தைரியம் கொடுக்காமல் வளர்த்தது உங்கள் தவறு. அவளுக்கு உங்களை நினைத்து பயமாக இருந்ததால் தான் அவள் வேறு ஒரு முடிவை எடுத்தாள். அவளை காப்பாற்ற கோமதி எடுத்த முடிவில் எனக்கு மாற்றுக் கருத்து இல்லை. ராஜி இங்கே சுதந்திரமாகவும் அன்பாகவும் இருக்கிறாள்.
மேலும் பாண்டியன், சொத்துக்காகத்தான் உங்கள் மகளை திருமணம் செய்தோம் என்று உங்கள் தம்பி சக்திவேல் பேசினார். அந்த சொத்து எங்களுக்கு தேவையில்லை. எந்த இடத்தில கையெழுத்து போட வேண்டும் என்று சொல்லுங்கள். என் பையனும் மருமகளும் கையெழுத்து போடுவார்கள். என் பையன் கதிர் உங்கள் சொத்தை விட 100 மடங்கு அதிகமாகச் சம்பாதிப்பான் என்று சவால் விடுகிறார். கதிர், உனக்கு ராஜியை பிடிக்குமா என்று கேட்க கதிரும், ஆமாப்பா, எனக்கு ராஜியை ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்கிறான். இறுதியாக ராஜி, அப்பா போதும் நிறுத்துங்கள். நான் யாருடைய மிரட்டலுக்கும் பயந்து இங்கே இல்லை. எனக்கு இங்கிருப்பது பிடித்திருக்கிறது. நான் கதிரை நேசிக்கிறேன். அவருடன் வாழவே ஆசைப்படுகிறேன் என்று உறுதியாகக் கூறுகிறாள். இதைக் கேட்ட முத்துவேல் தன் பிடியை தளாத்துகிறார். பாண்டியன், ராஜி, நீ உள்ள போம்மா. என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் இருக்கும் சண்டை தானாகச் சரியாகும். இடையில் யாரும் பஞ்சாயத்து செய்ய வேண்டாம் என்று கூறி அவர்களை உள்ளே அனுப்புகிறார். முத்துவேல் தன் தவறை உணர்ந்து பாண்டியனிடம், மன்னித்து விடுங்கள், தெரியாமல் உங்கள் வீட்டு மருமகளை கூட்டிப் போக நினைத்துவிட்டேன் என்று கூறி தலைகுனிந்து நிற்கிறார். முத்துவேல் மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்ற பிறகு அந்த இடமே அப்படியே நிசப்தமாகிவிடுகிறது. பாண்டியன் மெதுவாகத் திரும்பி ராஜியை பார்க்கிறார். அவள் இன்னும் அழுது கொண்டே நிற்பதை பார்த்து, உள்ள போம்மா என்று மட்டும் சுருக்கமாகச் சொல்லிவிட்டு திண்ணையில் போய் அமர்கிறார். கோமதி தழுதழுத்த குரலில் அவர் அருகில் வந்து, நான் செய்தது தப்புதான், ஆனால் அந்த பிள்ளையை காப்பாற்ற எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்று சொல்ல முயல பாண்டியன் கையை உயர்த்தி அவளை பேசவிடாமல் தடுத்துவிட்டு மௌனமாகவே இருக்கிறார். இவ்வளவு நேரம் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த கதிர் முதன் முதலாக தன் அப்பாவின் மேல் ஒரு பெரிய மரியாதையுடன் அவரை பார்க்கிறான். சொத்துக்காக உன்னை கட்டிக்கவில்லை, என் பையன் உன்னை விட அதிகமாகச் சம்பாதிப்பான் என்று பாண்டியன் சொன்ன அந்த வார்த்தைகள் கதிரின் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அதுவரை பொறுப்பில்லாமல் சுற்றிக் கொண்டிருந்த கதிர் அன்றைய தினமே ஒரு உறுதியான முடிவெடுக்கிறான். ராஜியை பார்த்து, இனிமே நீ இந்த வீட்ல கௌரவமா வாழலாம் ராஜி. எங்க அப்பா உனக்காக கொடுத்த வாக்கை நான் என் உழைப்பால் காப்பாத்துவேன் என்று நம்பிக்கை அளிக்கிறான். இன்னொரு பக்கம் முத்துவேலை பாண்டியன் அவமானப்படுத்திவிட்டதாக நினைக்கும் சக்திவேல் சும்மா இருக்காமல் அண்ணனை தூண்டிவிட பார்க்கிறார். அண்ணே, அவன் உங்களை அவ்வளவு மிரட்டி பேசினான், நீங்க என்னடான்னா மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டீங்களே என்று அவர் சொல்ல முத்துவேல் இப்போது தெளிவாக பேசுறாரு. இல்லடா, பாண்டியன் சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு. பொண்ணுங்களுக்கு தைரியம் கொடுக்காம வளர்த்தது நம்ம தப்புதான்னு அவன் சொல்லும்போது எனக்கு உரைச்சது என்று சொல்லி சக்திவேலின் வாயை அடைக்கிறார். வீட்டுக்குள் பாண்டியன் யாரிடமும் சரியாக பேசாமல் மௌனமாக இருந்தாலும் ராஜிக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கச் சொல்கிறார். கோமதிக்கு தண்டனை கொடுப்பதாக நினைத்துக்கொண்டு அவளிடம் மட்டும் பேசாமல் மௌன விரதம் இருக்கிறார். இது கோமதியை தவிக்க வைத்தாலும் தன் அண்ணன் மகளுக்கு ஒரு நிரந்தரமான அங்கீகாரம் கிடைத்துவிட்டதே என்ற நிம்மதி அவள் முகத்தில் தெரிகிறது. கதிர் தன் அப்பா சொன்னது போல சொந்தமாக ஒரு தொழில் தொடங்க திட்டமிட அதற்கு ராஜி தன் படிப்பை பயன்படுத்தி அவனுக்கு துணையாக நிற்கிறாள். இவர்களின் இந்த ஒற்றுமை பாண்டியனின் இறுகிப்போன மனதை மெல்ல மெல்ல கரைக்கத் தொடங்குகிறது.